வணக்கம். இது மாயமாய் போகிறார்கள். அஷ்டமா சித்துகளில் ஆறாவதாக விளங்கும் சித்து வசித்துவம் என்னும் வசிய சக்தியாகும். வசிய சக்தி இரண்டு விதமானது. சில மூலிகைப் பொருட்களால் மந்திர தந்திரமாக செய்யப்படுவது ஒரு வகை சக்தி. மனதை ஒருமுகப்படுத்தி எண்ணங்களை கொண்டு இந்த உலகத்தவரை வச வசப்படுத்துவது இன்னொரு வகை சக்தியாகும். முதல் வகையான மந்திர தந்திரமான சக்தியை பெற அதர்வன மாய வேதம் சில வழிமுறைகளை காட்டுகிறது. பீதாம்பர ஜாலம் மற்றும் மகேந்திர ஜாலம் என்னும் முறைகளெல்லாம் இதோடு சேர்ந்ததுதான். இது கிட்டத்தட்ட பாம்பு, தேள், சிங்கம், புலி போன்ற கொடிய மிருகங்களை பிடித்து அவைகளை அடக்கி ஆளுவதை போன்ற ஒரு கடின வழிமுறையாகும். ஆனால் இரண்டாவது வகையானது மனதை ஒருமுகப்படுத்தி எண்ணங்களை கொண்டு உலகத்தவரை வசப்படுத்துவதே சிறந்த வழிமுறையாகும். ஒரு ஆச்சரியமூட்டும் விஷயம் என்னவென்றால், இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிரிடமும் ஒருவித வசீகர சக்தி இயல்பாகவே இருக்கிறது. மயில் தனது அழகிய தோகையால் எல்லோரையும் வசீகரிக்கிறது. பாம்பு கூட தனது அழகிய படத்தால் பார்ப்பவர்களை அப்படியே கட்டி போடுகிறது. மனிதர்கள் வரையில் சிலரது அழகு நம்மை வசீகரிக்கும். சிலரோ இனிய சொற்களால் நம்மை அப்படியே சொக்க வைத்து கட்டி போட்டு விடுவார்கள். இதெல்லாம் இயல்பாகவே பிறவிலேயே அமைந்த வசீகர அம்சங்களாகும். இதை வளர்த்து கொண்டு உச்சத்திற்கு செல்லவும் வழிகள் உள்ளன. அவை கதை. அந்த செய்தியை கேள்விப்பட்டதிலிருந்தே வசந்தனுக்கு நிலை கொள்ளவில்லை. ஆச்சரியமும் அதிர்ச்சியும் மாறி மாறி அவனை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. அவன் வீட்டில் உள்ள மொட்டை மாடியில் போய் உட்கார்ந்து கொண்டு விட்டான். பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் அந்த வீட்டு சிறுவர்கள் இரண்டு பேர் நின்று பட்டம் விட்டபடி இருந்தனர். இந்த பக்கமாக உள்ள வீட்டு மாடியில் ஏகாம்பர வாத்தியார் என்பவர் தனது வழக்கமான உடற்பயிற்சிகளில் மும்முரமாக இருந்தார். அவர் கூட வசந்தன் அமைதியாக அதே சமயம் தீவிர சிந்தனையில் இருப்பதை அவ்வப்போது கவனித்துக் கொண்டிருந்தார். அகலமான லங்கோடு துணியை ஜட்டி போல் அணிந்திருந்த ஏகாம்பரவாதியார் நல்ல உயரமான திடகாத்திரமான அவரது உடம்பில் எண்ணெயை பூசியது போல வேர்வை ஊற்றியிருந்தது. அவ்வப்போது ஒரு மாதிரி எகிரி குதித்து முன்பாதத்தை வீச்சலாக தலைக்கு மேல் வருமளவு உயர்த்தி அப்படியே கழுத்துக்கு பின்னால் கொண்டு போய் வளைத்தும் நிறுத்தியிருந்தார். ஏகபாத மூர்த்தி போல் ஒரு காலால் நின்று கொண்டு இரு கைகளும் கூப்பிக் கொண்டு புதுவித யோகாசனமெல்லாம் செய்து கொண்டிருந்தார். இது அவரது அன்றாட வழக்கம்தான். அடிக்கடி மொட்டை மாடி பக்கம் வரும் வசந்தனும் அதையெல்லாம் பார்ப்பான். எப்படி சார் இப்படியெல்லாம் உங்களால் செய்ய முடியுது என்று கேட்பான். சாருன்னு சொல்லாதே, அது அடிமைன்னு பொருள் தர வெள்ளைக்காரன் சொல், ஆசான் அழகா தமிழில் கூப்பிடு என்று அவரும் திருத்துவார். இருந்தாலும் அப்படி கூப்பிட அவனுக்கு நாக்கு வராது. ஆகையால் ஆசான் என்று கூப்பிடாமல் சார் என்று கூப்பிடாமல் ஒரு மாதிரி அவரிடம் பேசி சமாளிப்பான். ஆனால் எதையும் பேசாமல் எனக்கு என்ன என்று மௌனமாக மட்டும் அவன் இருந்ததே இல்லை. அப்படிப்பட்டவனுக்கு இன்று என்ன வந்தது?
எது அவனை இப்படி மௌனத்தில் போட்டு புதைத்திருக்கிறது? ஏகாம்பர வாத்தியாருக்கும் அவனது மௌனம் என்னவோ செய்தது. ஒரு வழியாக பயிற்சியை முடித்தவர் பக்கத்தில் கிடந்த ஈரத்துணி எடுத்து மெல்ல உடம்பெங்கும் ஒத்தி கொண்டு விட்டார். பிறகு அந்த துணியை விரித்து மாடி கைப்பிடி சுவரின் மேல் போட்டவர், என்ன வசந்தா, என்ன ஆச்சு இன்னைக்கு உனக்கு என்று ஆரம்பித்தார். அவரது குரல் அவனது காதில் விழுந்த மாதிரியாக தெரியவில்லை. ஏய் வசந்தா, உன்னதாம்பா, இறுதியாக கத்தினார் அவர். அவனும் கற்பனையிலிருந்து வெளியே வந்தது போல அவரை பார்த்தான். என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அவனோ பதிலுக்கு வழிசலாய் சிரித்தான். இழிக்காத விஷயத்தை சொல்லு. ஒன்றுமில்லை சார். சாருன்னு கூப்பிடாத சொல்லியிருக்கேன்ல. வாஸ்தவம்தான். அதுக்காக ஆசானு கூப்பிடுறது என்னவோ மாதிரி இருக்கு. சரி, அப்போ வாத்தியாரன்னு சாதாரணமாக கூப்பிடு. விடுங்க, நான் உங்களை எப்படி கூப்பிடுறேன்றதுல இப்போ எனக்கு முக்கியமே இல்லை. அப்போ வேறு எதுதான் உனக்கு முக்கியம்? அப்படி கேளுங்க. எனக்கும் யார்கிட்டயாவது இதை பற்றி பேச மாட்டோமோன்னு தோணுது. எதை பற்றி பார்? வரேன். இப்படி மொட்டை மாடியில் நின்று பேசுகிற விஷயம் இல்லை வாத்தியாரே. கீழே திண்ணைக்கு வாங்க, சொல்கிறேன். நீ பீடிகை போடுறத பார்த்தா ஏதோ பெருசாக இருக்குதுன்னு தோணுது. ஆமாம், இது எப்படி சாத்தியம்னே எனக்கு தெரியலை. எதுப்பா? கீழே வாங்க சொல்கிறேன். பதிலோடு வேகமாக கீழே இறங்கி தொடங்கினான். ஏகாம்பர வாத்தியாரும் புறப்பட்டார். அவர் வருவதற்கு முன்பாகவே வசந்தன் வந்துவிட்டான். அவரும் தன் தடித்த மீசையை நீவிக்கொண்டு லங்கோடுவிலிருந்து வேட்டிக்கு மாறியந்தவராக வந்து சேர்ந்தார். சொல்லு, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை வாத்தியாரே, இது ஒரு நம்ப முடியாத அதிசயம். சுற்றி வளைக்காம என்னன்னு நேராக சொல்லு. நான் காலேஜ் படிக்கும்போது மாரிமுத்துன்னு ஒருத்தன் என் கூட படித்தான். சரி, அவனுக்கு என்ன? கேளுங்க, அவன் ஒரு சரியான மாங்காய் மாடையன். கண்ணங்கரேர்னு ஆத்தங்கர கருப்பசாமி மாதிரி இருப்பான். நாங்களாம் பிளாக் மாரின்னு தான் அவனை கூப்பிடுவோம். விஷயத்துக்கு வராமல் பீடிகையே போடுறியே, எனக்கு பொறுமையே போயிடும். அவசரப்படுறீங்களா வாத்தியாரே? நான் அவனை பற்றி இப்படியெல்லாம் சொல்ல காரணம் இருக்குது. என்ன புடலங்கா காரணம்? சுருக்கமாக கன்றாவியாக இருப்பான்னு சொல்லேன். ஆமாம், அப்படியே தான். நம்ம எதுக்கு நின்று பேசுனா வாய் ஒரேடியாக நாறும். நாங்கெல்லாம் ஒழுங்காக பல் விளக்க மாட்டியா மாறின்னு கேட்போம். கண்ணில் எப்பவும் அசிங்கமாக அசல் கருங்குரங்கு மாதிரியே இருப்பான். சரிப்பா, அவனுக்கு என்ன? என்ன வாத்தியாரே அப்படி கேட்டுட்டீங்க? இன்னைக்கு அவன் யார் தெரியுமா? யாரு? பிரபல சினிமா நடிகை வந்தனா இருக்கால்ல? எனக்கு வந்தனாவும் தெரியாது, சந்தனாவும் தெரியாது. தெரிஞ்சுக்குங்க, வந்தனா தான் இப்போ நம்பர் ஒன் ஸ்டார். அவள் ஒரு சொடக்கு போட்டா அப்படியே மயங்கி விழ ஒரு கூட்டமே தயாராக இருக்கு வாத்தியாரே. சரி, அவளுக்கும் உன் நண்பன் மாரிமுத்துக்கும் என்ன சம்பந்தம்?
வாத்தியாரே, இவன் குப்பை தொட்டினா அவ நிஜமாலுமே ஆகாய நிலா. சரிப்பா, விஷயத்துக்கு வா. இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் விஷயத்துக்கு வான்னா நான் என்னத்தை பேசுறது? ஆமாம், நீங்கள் தினத்தந்தி தினமலரெல்லாம் படிக்கிறது கிடையாதா? எங்கப்பா, அதுக்கெல்லாம் எங்கே நேரம் இருக்குது? கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. நீங்கள் அந்த பேப்பர்கள்லாம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இப்போ மாரிமுத்து தான் வாத்தியாரே வந்தனாவுக்கு இப்போ புருஷன். சரிப்பா, இப்போ என்ன அதுக்கு? என்ன வாத்தியாரே அப்படி கேட்டுட்டீங்க? வந்தனா ஒரு உலக பேரழகி, கோடீஸ்வரி. இந்த மாரிமுத்துவோ சரியான சோப்பலாங்கி. பிஎஸ்சியில் கூட இன்னும் நாலு பேப்பர் அரியர்ஸ் வச்சுருக்கான். அப்போ எப்படி ஒரு கறி வண்டியை அந்த பேரழகி எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிறது தான் இப்போ உன் குழப்பம். ஆமாம் சாமி, வந்தனாவுக்கு பெரிய பெரிய மத்தி மந்திரிங்கெல்லாம் பிராக்கெட் போட்டு பார்த்தாங்க. பாச்சா எதுவும் பலிக்கல. இவன் எப்படி அவகிட்ட சிக்கனான்னு தான் எனக்கு தெரியல. இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கு? அவளோ நடிகை. ஒரு நடிகை எந்த நல்ல ஆம்பளையாவது கல்யாணம் பண்ணிக்குவானா? அட, அந்த நடிகை தான் ஆகட்டும், எந்த நல்ல ஆம்பளைக்காவது கட்டுப்பட்டு நடப்பாளா? அவளுக்கெல்லாம் கை கடக்கமாக உட்காருனா உட்காரு, நில்லுனா நில்லுங்கிற மாதிரியான கேரக்டர்களை தானே பிடிக்கும். இல்லை வாத்தியாரே, நீங்கள் சொல்கிறபடியை பார்த்தா அவளுக்கு மாரிமுத்து காலமுகி விடணும். ஆனால் மாரிமுத்துவோ அவளை அப்படியே விரட்டு விரட்டுன்னு விரட்டுறான். இனிமே நீ நடிக்கக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டான். அவளும் சரின்னு சொல்லி நடிகை வந்தனா சினிமாவுக்கு முழுக்குன்னு இன்னைக்கு பேப்பரில் மேட்ரே வந்துடுச்சு. வசந்தன் சொன்னதும் வாத்தியார் ஏகாம்பரத்தை கூட கொஞ்சம் போல சிந்திக்க வைத்தது. என்ன வாத்தியாரே, ஆச்சரியமா இருக்குல்ல? கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு. அதே சமயம் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை மாதிரி தான் எனக்கு தோணுது. எப்படின்னா, சில பெண்களுக்கு விசித்திரமான ரசனை இருக்கும். இந்த நடிகை அந்த ரகத்தை சேர்ந்தவளா இருப்பா. இந்த மாரிமுத்து கருப்பா இருந்தாலும் நல்லா வாட்ட சாட்டமா இருப்பானோ? ஐயோ, மார்பை காட்டுனா எலும்பை நீங்க எண்ணிடலாம், அப்படி இருப்பான். என்ன நீ என் கேள்வி எல்லாம் எதிராகவே பதில் சொல்கிற? நான் இப்போ சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. அவன்கிட்ட நிச்சயமாக அந்த வந்தனாவை கட்டி போடுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். மண்ணாங்கட்டி வாயை திறந்தா கூவம் வாத்தியாரே. இருக்கலாம், நீ எதுக்கும் நல்லா யோசித்து பாரேன். அதெல்லாம் ஒன்றுமில்ல வாத்தியாரே, நானும் கூட்டியும் கழிச்சும் பார்த்துட்டேன். எதுலேயும் அவன் விஷயம் டேலியாக மாட்டேங்குது. இல்லைப்பா, ஏதாச்சும் இருக்கும். இல்லை வாத்தியாரே, எப்போ பார் சில மாய மந்திர புத்தகங்களை வச்சு படிச்சுக்கிட்டு இருப்பான். நாங்களும் நீ மந்திரவாதியாக தான் வரப்போகிற, அதுக்கு தான் லாய்க்குன்னு கலாட்டா பண்ணுவோம். மாய மந்திர புத்தகங்களா? பேர் தெரியுமா? யாருக்கு தெரியும்? மன்மத ஜாலமோ மகேந்திர ஜாலமோன்னு வரும். வசந்தன் சாதாரணமாகத்தான் சொன்னான். ஆனால் ஏகாம்பரவாதியார் வாயை பிளந்து விட்டார்.
பகுதி இரண்டு. வசியம் என்றாலே அது ஒரு மாயக்கலை என்கிறார் போலதான் எல்லோரிடமும் ஒரு எண்ணம் உள்ளது. உண்மையில் வசியம் என்பது மனித சக்திக்கு உட்பட்ட ஒரு ஆற்றல். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற ஒவ்வொருடமும் அவர்களது வெற்றிக்கு பின்னால் ஒரு சக்தியாக இருப்பது வசியமாகத்தான் இருக்க முடியும். அரசியல்வாதிகள் தங்கள் பேச்சின் வசீகரத்தால் தான் வெற்றி பெற முடியும். நடிகர்கள் தங்கள் நடிப்பின் வசீகரத்தால் தான் புகழ் பெற முடியும். தெருவில் குச்சி மிட்டாய் விற்பவர்கள் கூட ஆடிப்பாடி வசீகரித்தால் தான் விற்பனை நன்காக நன்கு இருக்கும். ஒருவரின் தனித்திறமை என்பது பட்டை தீட்டப்படும் பொழுது வசிய சக்தியாக மாறுகிறது. பட்டை தீட்டிக் கொள்வது எப்படி என்பதில்தான் சூட்சமம் இருக்கிறது. கதை. ஹோட்டல் நவரங். காஸ்ட்லியான அந்த ஸ்டார் ஹோட்டலின் ரூஃப் கார்டனில் ஒரு கல்யாண ரிசப்ஷன். வசந்தனின் கூட படித்த ராம்ராஜ் என்பவனுக்கும் தொழிலதிபர் ஒருவரின் மகளுக்கும் தான் திருமணம். பெரிய இடத்து திருமணம் என்பதால் ஆடம்பரத்திற்கு பஞ்சமில்லை. வசந்தனும் அழைக்கப்பட்டிருந்தான். அவன் தகுதிக்கு ஒரு இருநூறு ரூபாயில் ஒரு ஓவியப்படம் ஒன்றை வாங்கி அதை அழகாக பேக் செய்து அந்த ரிசப்ஷனுக்கு வந்திருந்தான். அவன் வருகையை ராம்ராஜ் ஒன்றும் ஒரு பெரிய சந்தோஷத்துக்குரிய விஷயமாக கருதவில்லை. எல்லோரையும் தன் மனைவிடம் அறிமுகம் செய்து வைத்தவன் வசந்தன் பிரசன்டேஷனை தந்து வாழ்த்து சொன்னபோது ஒரு சம்பிரதாய சிரிப்போடு முடித்து கொண்டான். இருந்தும் சாப்பிட்டுத்தான் போகணும் என்று எல்லோருக்கும் சொன்னதை கூட அவனிடம் சொல்லவில்லை. வசந்தனுக்கு வலித்தது. ராம்ராஜின் கல்யாண அழைப்பை பெரிதாக கருதி வந்த தப்பு என்று தோன்றியது. அலட்சியப்படுத்துவதற்காகவே அவன் அழைத்தது போல் அவனுக்கு தோன்றியது. ராம்ராஜ் ஸ்டேட்டஸ் பார்க்கிறான் என்பதும் தெரிந்தது. மனது புழுங்க ஆரம்பித்து விட்டாலே மற்ற விஷயங்களில் நாட்டம் இருக்காது. பிரசன்டேஷனுக்காக செலவழித்த இருநூறு ரூபாய் தண்டம் என்று தோன்றியது. ஆளுக்காள் கூல்ட்ரிங்க்ஸ் ஹாட்ரிங்க்ஸ் என்று முழுங்கிக் கொண்டிருந்தார்கள். வசந்தனுக்கு எரிச்சலாக வந்தது. அப்பவே நழுவி விடுவது நல்லது என்று தோன்றியது. நழுவ காலெடுத்தான். கச்சிதமாக தோளின் மேல் ஒரு கை விழுந்தது. யார் என்று பார்த்தான். பிரபாகர், அவனது இன்னொரு நண்பன். ஹாய்டா, என்னடா கிளம்பிட்டியா? ஆமாண்டா, வேலை இருக்கு. வேலை இருக்கா? வேலை இருக்கா வெறுப்பா இருக்கா? பிரபாகர் புள்ளி வைத்தான். விட்டால் கோலம் போடுவான் போல தோன்றியது. வசந்தன் மௌனத்தில் அதற்கு இசைவை தந்தான். புரியுது, ராம் ராம்ராஜ் சரியா உன்னை ரிசீவ் பண்ணலன்னா ஃபீல் பண்ற? ஆமாண்டா, யாரோ வேண்டாதவங்க வந்த பார்க்குற மாதிரி அப்படி பார்க்குறான். கவனிச்சேன், நானும் உன் கேஸ் தான். அப்போ கிளம்பு, இனி இங்கே இருக்கிறது மரியாதை இல்லை. போடா ஃபுல். ஐநூறு ரூபாய்க்கு நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக இங்கே டின்னர் ஒரு புடி பிடிச்சிட்டு அப்படியே ஒரு ஃபுல் அடித்தாதான் காம்பன்சேட் ஆகும். சாரிடா, இப்படி கணக்கு பார்க்குற நான் தயாராக இல்லை. போயிட்டு போகுது போ. அன்பும் நட்புமே இல்லாதப்போ கிஃப்ட்டுக்கு போய் மதிப்பு கொடுத்துக்கிட்டு தப்பாக யோசிக்கிற. நாம் போகிறதால அவனுக்கு ஒரு நஷ்டமும் இல்லை, நம்ம நஷ்டமும் லாபமும் மாற போகிறது இல்லை. நமக்கு மனப்புழக்கம் ஏற்பட்டது தான் மிச்சம். ஸோ நம்மை நம்மளை இன்சல்ட் பண்ணாமல் பண்ணின அவனை கொஞ்சம் போல பதற வைக்கணும். சாரி, எனக்கு அதுக்கு சக்தி இல்லை. நான் புழுங்க ஆரம்பிச்சிட்டா என்னால் நார்மலாக இருக்க முடியாது. நான் கிளம்புறேன். வசந்தன் பேச்சோடு சில அடிகள் தான் போட்டிருப்பான். எதிரில் திபு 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 என்று ஒரு கூட்டம். அந்த ரிசப்ஷன் ஹாலில் ஒரே பரபரப்பு. எல்லோரும் முண்டியடித்து கொண்டு மெயின் வாசலை பார்க்க நடிகை வந்தனாவோடு உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான் மாரிமுத்து. இது எப்படி நடக்கலாம், இது எப்படி சாத்தியம் என்று வசந்தனை புழுங்கவிட்ட அதே மாரிமுத்துதான். வசந்தனுக்கு அவனை அங்கு பார்க்கவும் கொஞ்சம் கருக்கென்றது. இந்த நண்பனின் திருமணத்திற்கு அவன் வருவான் என்று துளி கூட வசந்தன் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளவு கூட்டத்திலும் மாரிமுத்து வசந்தனை பார்த்து, டே வசந்தா என்று உரக்க குரல் கொடுத்தான். இது வசந்தனுக்கு அடுத்த ஆச்சரியமானது. விறுவிறுவென்று நடந்து வந்தவன் வசந்தனின் தோளை பற்றி எப்படி இருக்க என்றான். நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? எனக்கு என்னடா ஃபைன். வந்தனா, இவன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் வசந்தன். காலேஜில் நான், ராம்ராஜ் இவன்லாம் ஒரே செட். ராம்ராஜ் செய்ய தவறியதை மாரிமுத்து செய்யவும் வசந்தனுக்கு அவன் மனநிலையே மாறிப்போனது. பிறகுதான் மாரிமுத்துவும் ராம்ராஜை நெருங்கி சென்று வாழ்த்துக்களை சொல்லி பிரசன்டேஷனை தந்தான். டே இருடா, உன் கூட நிறைய பேசணும் என்று ராம்ராஜ் அருகில் நின்றபடி போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கும்போது குரல் கொடுத்தான். பிறகு நீயும் வாடா, எங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்று பார்த்து பார்த்து எல்லோரையும் அழைத்து வந்தனாவை நடுநாயகமாக நிறுத்தி புகைப்படம் எடுத்துக்கொண்டான். எல்லோர் பார்வையும் அவள் மேல்தான் இருந்தது. அவளும் முழு முழு என்று மெழுகு பொம்மை போல் இருந்தாள். மேக்கப் அழகா இல்லை இயற்கையாகவே அழகா என்ற சந்தேகமெல்லாம் வந்து போனது. தலைமுடியும் நல்ல நீளத்தில் மிக துப்புரவாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கரும்பட்டு நூலை போல் இருந்தது. தலைமுடியை இப்படியெல்லாம் கூட பராமரிக்க முடியுமா என்று தோன்றியது. மாரிமுத்துவோ நேர் எதிராயிருந்தான். கருத்த உடம்பு, சிகரெட் பிடித்து காய்த்து போன உதடு, கொஞ்சம் பிதுங்கியது போன்ற நெற்றி, இடுப்புக்கு மேல் சீராகவும் அதற்கு கீழே மட்டும் சரியாக வளராமலும் போய்விட்டது போல ஒரு வித்தியாசமான உயரம். வசந்தனுக்கு அவர்களது ஜோடி பொருத்தம் மீண்டும் ஒரு பெரிய ஆச்சரிய விஷயமாக அலமோத தொடங்கியது. அவனே கருப்பு, நெற்றியில் கொஞ்சம் போல மையும் செந்திரமும் இட்டிருந்தான். அதில்தான் ஏதோ விஷயம் இருக்க வேண்டும் என்று தோன்றியது. கொஞ்சம் பரபரப்பு குறைந்து கையில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோடு மாரிமுத்துவும் வசந்தனிடம் வந்தான். என்னடா வசந்த், நீ எப்போ கல்யாண பத்திரிக்கை தரப்போற? எங்கடா, இரண்டு அக்கா இருக்காங்க, அவங்க கரையேறணும். அதுக்காக வயசெல்லாம் போய் தாத்தா ஆன பிறகு கல்யாணம் பண்ணிக்க போறியா? என்னை விடு, உன்கிட்ட ஒன்று கேட்கணும். தெரியும் நீ என்ன கேட்க போறன்னு. நீ ஏன்டா உன் கல்யாணத்துக்கு யாரையும் கூப்பிடலன்னு தானே?
ஆமா, அதே சமயம் எப்படிடா வந்தனா எப்படி சம்மதித்தா என்று கேட்க ஆசைப்பட்டு அது முடியாமல் நாவுக்குள்ளேயே அடங்கி போனது அவனது கேள்வி. என்ன கேட்க வரன்னு நல்லா தெரியுது. வந்தனா ஒரு பெரிய ஸ்டார். அவளை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தானே? அவன் தலை ஆமாம் என்றும் இல்லை என்றும் இருவிதமாக ஆடியது. அவளை சுற்றியோ ஒரு பெரிய கூட்டம். இந்த கேள்வியை நீ மட்டும் இல்லடா, எல்லாரும் கேட்டுட்டாங்க. எனக்கே அதை நினைச்சா ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கு. எல்லாம் குமாரசாமி சித்தரோட அருள்னு தான் சொல்லணும். குமாரசாமி சித்தரா? யார் அவர்? உனக்கு தெரியாது? நீ கேள்விப்பட்டதில்ல? இல்லையே. சரிதான், பெரிய மகான்டா அவர். வந்தனாவும் அவரோட மிகப்பெரிய டிவோட்டி, பரம பக்தன் கூட சொல்லலாம். அவர்தான் வந்தனா கிட்ட உனக்கு ஏற்ற ஜோடி மாரிமுத்து தான் சொல்லியிருக்கார். எனக்கே இது அப்புறம்தான் தெரியும். அப்படியா? ஆமா, அவர் எங்க இருக்காரு? பெரிய பாளையத்துக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல. என்னால் நம்பவே முடியல. நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? என்ன வந்தனாவை நான் ஏதோ தில்லு முள்ளு பண்ணி மடக்கிட்ட தான் நினச்சேன். அது அது சும்மா சொல்லுடா. ஆமாண்டா, நீ கூட எப்பப்பார் இந்த மாய மந்திர புத்தகங்களே படிச்சுட்டு இருப்பியா? சரி, அதை வச்சு தான் ஏதோ வேலை காட்டிட்டேன்னு நினச்சேன். அந்த பதிலை கேட்டு மாய மாரிமுத்து வாய்விட்டு சிரித்தான். துளி கூட அதற்காக அவன் வருத்தப்பட்ட மாதிரியோ கோபப்பட்ட மாதிரியோ தெரியவில்லை. வசந்தனுக்கு அந்த சிரிப்பு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஒரு வகையில் நான் பாராட்டுறேன்டா உன்னை. நீ என்ன நினைச்சியோ அதை அப்படியே சொல்லிட்ட. ஆனால் ஒரு விஷயம் வசந்தன், எந்த புத்தகத்தை படிச்சும் மாய மந்திரங்களை எல்லாம் நம்ம புரிஞ்சிக்கவோ தெரிஞ்சிக்கவோ முடியாங்கிறது தான் உண்மை. அதெல்லாம் ஒரு வித தப்பான இன்ட்ரெஸ்ட்டு தான் நான் சொல்லுவேன். மாரிமுத்து சொல்ல சொல்ல வசந்தனுக்கு ஆச்சரியம் அதிகமாகி கொண்டே போனது. அதே சமயம் அவன் வெளிப்படையாக இருந்து எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் பேசுறது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன பார்க்குற? நான் சொல்றது உண்மைதான். உன்னால் நம்ப முடியலையா? ஆமாண்டா, வாழ்க்கையில் சில நேரங்களில் சில விஷயங்களை சும்மா ஒரு சதவீதம் கூட புரிஞ்சிக்க முடியறதில்ல. நீ குமாரசாமி சித்தரை போய் பாரு, உனக்கு வாழ்க்கையில் எல்லாமே ஒவ்வொன்றா புரியும். ஆமாம், உனக்கு அவர் எப்படி பரிச்சயமானார்? அதான் பூர்வ ஜென்மம் புண்ணியங்கிறது. அப்போ அவரை பார்க்க புண்ணியம் செய்திருக்கணும் சொல்றியா? நிச்சயமா. அவரன்னு மட்டும் இல்லை வசந்தன், எந்த ஒரு சாமியாரை பார்க்கவும் நாம புண்ணியம் செய்திருக்கணும். அவன் பதில் வசந்தனை ஒரு மாதிரி கண்களை உருட்டு செய்தது. எதுக்கு கண்ணை அப்படி உருட்டு பார்க்குற? சத்தியமா சொல்கிறேன், நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முதல்ல நீ என்னெல்லாம் மதித்து பேசுவேன்னு நினைக்கல. அடுத்து அப்படியே பேசினாலும் உன் பேச்சில் அலட்டல் கொடிகட்டி பறக்கும் தான் நினச்சேன். நீயே தோற்றத்துக்கும் பேச்சுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தத்துவமாக பேசுறியே, இது என்னன்னு சொல்கிறது? என்னன்னு சொல்கிறது? எப்பவும் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு தான் சொல்லணும். அதோட உனக்கு யாரையும் சரியாக எடை போட தெரியல. உனக்கு எந் அந்த பக்கம் வரலன்னு தான் சொல்லணும். மாரிமுத்து தன் பேச்சில் வசந்தனை செல்லமாக கண்டித்தான்.
அவன் மனைவி நடிகை வந்தனாவின் குரல் இடையில் அவனை அழைத்தது. என்னடா? அவனும் செல்லமாய் எதிர்கொண்டான். நேரமாச்சு, கிளம்பலாமா? எனக்கு ஒன்பது முப்பதுக்கு ஃப்ளைட். அட ஆமால்ல, சாரி வன்ஸ் வசந்தன். வந்தனா ஒரு ஷூட்டிங்காக குளு மணாலி போறா. என்னையும் கூட கூப்பிடுறா. ஒம்பது முப்பதுக்கு ஃப்ளைட்டு. அப்போ நான் கிளம்புறேன். அவன் கைகுலுக்கி விடைபெற்று கொண்டான். வசந்தனுக்கு எல்லாமே கனவு போல் இருந்தது. அதுவரை அங்கும் இங்குமாய் நின்று பேசிக்கொண்டிருந்த பிரபாகர் மெல்ல அவன் அருகே வந்து சேர்ந்தான். என்னடா அப்பவே கிளம்புறேன்னு மாரிமுத்து வந்தனாவோட வரவும் உன் கோபம் எரிச்சலெல்லாம் மாறிப்போச்சா? ஆமாண்டா, மாரிமுத்து நம்ப முடியாதபடி மாறிட்டான்டா. அவன் பேசுனதை கேட்டே நீ? ம் ம். காதில் விழுந்துச்சு. சித்தரு சாமியாருன்னு பூ சுத்திட்டு கிடக்குறான். நீ மகுடி நாகம் மாதிரி தலையாட்டிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்க. இல்லடா, அவன் சொல்றதுலையும் ஏதோ கொஞ்சம் உண்மை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. போடா பொடலங்கா. ஒரு நடிகையை மனசை ஒப்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னால் எல்லோரும் கேலி செய்வாங்கன்னு அவன் சாமியார்னு சொன்னான், சித்தர்னு சொல்கிறான், கதை உல்டா பண்ணுறான், அதை நம்பிக்கிட்டு இருக்கியா? அப்படின்னா வந்தனா மாதிரி சில நடிகைகளுக்கு கைக்கு அடக்கமான புருஷன்கள் தான் தேவை. அதுலேயும் இவனை மாதிரி குட்டையா விகாரமாக இருக்கிறவங்கள தான் என்னன்னு சொன்னாலும் கேட்பாங்க. இதெல்லாம் உனக்கு புரியாதுடா. பிரபாகர் வேறு ஒரு கோணம் காட்டினான். வசந்தனுக்கு குழம்பியது. உண்மை இதில் எங்கே இருக்கிறது?